இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
யார் வரப்போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பும் ஏக்கமும் எப்போதும் எல்லோருக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த மேலாளராக நமது அலுவலகத்தில் யார் வந்து அமரப்போகிறார் என்பது தொடங்கி, மணமகளாக யார் வரப்போகிறாள் அல்லது மணமகனாக யார் வரப்போகிறான், பிறக்கப் போவது மகனா அல்லது மகளா என்பது வரை எத்தனையோ எதிர்பார்ப்புகள் என்று ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருடைய இதயத்திலும் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. பயணப்படுகிற போது கூட நமக்கெல்லாம் ஒரு விதமான பதபதைப்பும் பரபரப்போடும் கூடிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இது அடிக்கடி வருகிற அனுபவமாக கூட நமக்கெல்லாம் இருக்கும். நாம் எப்படி இருக்கிறோம் என்பது ஒருபுறம் இருக்க, நாம் அமர்ந்திருக்கிற இருவருக்கான பேருந்து அல்லது ரயில் இருக்கையில் இரண்டாவது நபராக வர இருப்பவர் புளிமூட்டையாக இருந்துவிடக்கூடாதே என்கிற பயம் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வதில் மட்டும் நமக்கு அத்தனை ஆர்வம் இருப்பதில்லை, பரபரப்பு இருப்பதில்லை. நமக்கெல்லாம் ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்கிற மனப்பான்மை பெரிதும் வளர்ந்துவிட்டது. எப்போதோ நான் எழுதிய கவிதை வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. நம்மால் ஆள்களைத்தான் தேர்ந்தெடுக்க முடிகிறது, ஆட்சியை அல்ல. வரப்போகிறவர்களை தேர்ந்தெடுப்பதில் பல நேரங்களில் நமக்கு தேர்வதற்கான வாய்ப்புகள் பெரிதாக இருக்காது. சில தேர்வுகள் நம் கையில் இருக்கும். யார் வர வேண்டும் என்பதில் நமக்கான முழுமையான பங்கும் வாய்ப்பும் இருக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்வது அவரவர் சாமர்த்தியம். ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. சீனாவில் திங்சதா என்று ஒரு மாநிலத்தில் ஒரு இளவரசன் இருந்தான். அரச குடும்பத்து பெண்களை மணப்பதிலிருந்து சற்று மாறுதலாக குடிமக்களிலிருந்து ஒரு பெண்ணை தன் குலமகளாக தேர்ந்தெடுக்க விரும்புகிறான். அரசரும் மிகுந்த தயக்கத்திற்கு பிறகு இசைவளிக்கிறார். ராஜகுமாரர்களை அழைத்து நம்மூர் ராஜகுமாரிகள் நடத்தும் சுயவரம் போல அழகிய பெண்களை அழைத்து சுயம்வரம் நடத்துகிறார் அந்த அரசர். அழகான பெண்களாய் பார்த்து 6-7 பெண்களை முதல் சுற்றில் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அழகு சரி, அவர்களுக்குள் அன்பு, அறிவு, விசுவாசம் நிறைந்த ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக வேறு ஒரு தேர்வை அந்த இளவரசன் நடத்துகிறார். 7 பேருக்கும் ஒரு பூந்தொட்டியும் பூ விதைகளும் கொடுக்கப்படுகிறது. அவ்விதைகளை அப்பெண்கள் பூந்தொட்டிகளில் வைத்து வளர்த்து கொண்டு வர வேண்டும். 4-5 மாதம் கழித்து பூந்தொட்டிகளோடு அந்த பெண்கள் வருகிறார்கள். 6 பெண்களின் தொட்டிகளில் செடிகள் செழிப்பாக வளர்ந்து பூக்கள் பூத்து குலுங்க ஒரு பெண்ணின் தொட்டி மட்டும் வெறும் தொட்டியாக இருக்கிறது. அந்த பெண்ணை தான் இளவரசன் தேர்ந்தெடுக்கிறான். யாருக்கும் என்ன நேர்ந்ததென்று தெரியவில்லை. விழிக்கிறார்கள். இளவரசன் விளக்குகிறான். எல்லா பெண்களுக்கும் முளை அகற்றிய விதைகளை நான் கொடுத்தேன். எந்த விதையும் நிச்சயமாக முளைக்காது. எல்லா பெண்களும் நான் தந்த விதை முளைக்காத போது தேர்வில் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக வேறு விதைகளை விதைத்து வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஒரு பெண் மட்டும் வந்தது வரட்டும் என்று உண்மையாக வந்திருக்கிறாள். இவள்தான் எனக்கு மனைவியாக இருக்க தகுதியான விசுவாசமான பெண் என்கிறான் அந்த இளவரசன்.
இப்படியெல்லாம் தகுதி பார்த்து கொண்டிருக்க நம் தேர்தல் சுயம்பரங்களில் நமக்கு நேரமில்லை, வாய்ப்பும் இல்லை. அப்படியே இருந்தால் கூட நல்ல தலைவர்களை பெறுவது கூட நமக்கு தகுதி இருக்க வேண்டும். இதைத்தான் கிரேக்க மக்கள் இப்படி சொல்லுகிறார்கள். கிரேக்க மக்கள் நம்புவதைப் போல அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றபடிதான் அவரவர்களுடைய தலைவர்கள் அமைவார்கள். ஒரு அலுவலகம் ஒன்றிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி தமக்கு வழங்கப்பட்ட தாராளமான பாராட்டுக்கள், மானாவாரியான புகழாரங்களை கேட்ட மகிழ்ச்சியில் நிறைந்திருக்கிற போது முகஸ்துதிகளும் பொய்யுரைகளும் என்று அதை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய ஏற்புரையில் இப்படி சொல்கிறார். உங்களுடைய புகழாரங்களுக்கும் பாராட்டுக்கும் நான் மிகுந்த நன்றி பாராட்டுகிறேன். அடுத்து வருகிற மேலதிகாரியும் நல்ல மனிதர்தான், ஆற்றல் மிக்கவர்தான் என்று பேசிக் கொண்டிருந்த போது கடைசி வரிசையில் உட்கார்ந்திருந்த ஒருவர் மெதுவாக சொன்னார், இப்படித்தான் இவருக்கு முன்னால் ரிட்டையர் ஆனவரும் சொல்லிவிட்டு போனார் என்றார் நக்கலாக. நல்ல வேளை அது பக்கத்தில் இருந்தவர்கள் காதில் மட்டும் விழுந்தது. பேசுகிறவர் காது வரை அது போய் சேரவில்லை.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.